Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் ஃபேக்ட்ரி அவுட்லெட் சேல்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, இந்த இடத்துல வந்து ஒரு கிலோ வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். இந்த எக்ஸ்போவில் வந்து இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். இந்த எக்ஸ்போ ஆனது அக்டோபர் பத்துலேருந்து அக்டோபர் இருபது வரைக்கும் பத்து நாட்கள் நடக்குது இந்த இடத்துல. இந்த இடம் வந்து pacharisikarar Mandapam. இந்த இடமானது லலிதா ஜுவல்லரிக்கு பக்கத்தில் வந்து இருக்குது. லலிதா ஜுவல்லரியை ஒட்டியே நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா வரும். பச்சரிசிக்காரர் தெருக்கு ஆப்போசிட்டில் வந்து வரும். நம்ம லலிதா ஜுவல்லரி கீழவாசல் நடந்து போவோம் இல்லையா, பெரியார் போகிற ரூட் நடந்து போனீங்கன்னா லலிதா ஜுவல்லரி தாண்டி வரும். பெரியார்லேருந்து இந்த சைடு வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டே இந்த மண்டபம் வந்து வந்துடும். அதுக்கடுத்து தான் லலிதா ஜுவல்லரி வந் வரும். பெரியார்லேருந்து நடந்து வந்தீங்கன்னா இந்த ரூட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. தெற்கு மாசி வீதியில் தான் வந்து இந்த மண்டபம் வந்து இருக்குது. எக்ஸாக்ட் location இதுதான். பார்க்கிங் வந்து மெயின் ரோட்டில் தான் பண்ணணும். எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே வண்டியை போட்டு நடந்துருங்க. ஏன்னா ஃபுல்லாக தீபாவளி கடைங்க இருக்குது. அதையுமே நான் ஓவராலாக வந்து காமிச்சிருப்பேன், எடுத்திருப்பேன். அதை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன். இந்த எக்ஸ்போவில் வந்து குழந்தைங்களுக்கான ட்ரெஸ் கலெக்ஷன்ஸு நம்ம ரெகுலர் வியராக வீட்டில் வந்து யூஸ் பண்ணுவாங்க தெரியுங்களா, அந்த ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து இருக்குது. இது எல்லாமே நீங்கள் ஒரு கிலோ எடுக்கணும். ஆனால் ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு ரெகுலர் வியராக யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ் தான் வந்து நிறையா இருந்துச்சு. Shorts, T-shirt, full pant இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் வந்து இருந்தது. பெண் குழந்தைங்களுக்கான கலெக்ஷன்ஸுமே அதே tops, pant, full pant, shorts இந்த மாதிரி தான் அவைலபிளாக இருந்தது. ரெகுலராக வியர் பண்ணுறதுக்கான ட்ரெஸ்ஸை நீங்கள் வந்து அழகாக நிறையா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு ஒன் கேஜி ஆனால் எடுக்கணும். மினிமம் ஒன் கேஜி எடுக்கணும். ஏன்னா ஒரு முந்நூறு கிராம் நானூறு கிராம்லாம் அளவு இல்லை, ஒரு கிலோ எடுக்கணும். அதோட உமன்ஸ்க்கான டாப்ஸ் கலெக்ஷனுமே வந்து இருந்தது, பேண்ட் கலெக்ஷன்ஸுமே வந்து இருந்தது. இதோட வந்து கொஞ்சம் மிங்கிள் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த ஃபீடிங் நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மிங்கிள் ஆகி கிடந்தது. நான் போகையில் இவ்வளோ இந்த கலெக்ஷன்ஸ் தாங்க இருந்தது. ஃபீடிங் நைட்டி கலெக்ஷன்ஸுமே வந்து இருந்துச்சு. ஆனால் அது வந்து ரொம்ப தேடுறது மாதிரி இருந்தது. ஃபுல் ஃபுல்லாகவே நைட்டின்ட்டு வந்து தனியாக வந்து வைக்கல அவங்க. மிங்கிளாகி மிங்கிளாகி துணிக்குள்ளே கிடந்துச்சு. நம்ம வந்து எடுத்து பார்க்கையில தான் வந்து அந்த கலெக்ஷன்ஸுமே வந்தது. ஏன்னா டாப் மாதிரி இருக்கேன்னு எடுத்து பார்த்தேன், ஃபீடிங் நைட்டி இருந்துச்சு. நீங்கள் வந்து யாராவது போகும்போது உங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ThaniOruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மதுரையில் நடக்கிற எக்ஸ்போ அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம ThaniOruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரெஸ் குவாலிட்டிலாம் ஓகேவாக தாங்க இருந்தது ரெகுலர் வியர் யூஸ் பண்ணுறதுக்கு. உமன்ஸ் டிஷர்ட்டுமே வந்து டூ எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருந்தது. மென்ஸுங்களுக்கான ஷர்ட் கலெக்ஷன்ஸுமே வந்து வச்சுருந்தாங்க. என்ன பொறுமையாக பார்த்து எடுக்கணும். ஆனால் அதுக்கு வந்து டைம் எடுக்கும் போல். நம்மளுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் கலைச்சி பார்த்து எடுக்கிறதுக்கு.
லெக்கின்ஸ் பேண்ட் கலெக்ஷனுமே வந்து இருந்தது. உமன்ஸ்க்கானது டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் வந்து போட்டிருந்தாங்க. நீங்கள் இந்த எக்ஸ்போவில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ட்ரெஸ் குவாலிட்டியும் எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். குர்த்தீஸுமே வந்து அம்ப்ரெல்லா குர்த்தீஸ்லாம் வந்து மிங்கிளாகி மிக்ஸ் ஆகி தான் வந்து இருந்தது. கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக எடுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் தேடி பார்த்து எடுக்கிறாப்புல தான் வந்து இருந்தது. ஏன்னா எடுக்க எடுக்க தான் மற்ற கலெக்ஷன்ஸே வந்து பார்க்குற மாரி இருந்தது. மேலே இருந்தது மட்டும்தான் நம்மளுக்கு இப்படி தெரியுது. கீழே கலெக்ஷன்ஸ் இன்னும் நல்லா நிறையா வச்சுருந்தாங்க. கொஞ்சம் கலைச்சி பார்த்து எடுத்தால் தான் நம்ம பொறுமையாக நமக்கு தேவையானது எடுக்கிற மாரி இருந்துச்சு. இதில் தான் வந்து குர்த்தீஸும் இந்த ஃபீடிங் நைட்டியும் வந்து மிக்ஸ் ஆகி வந்து இருந்தது. Umbrella kurtis, feeding nighty, pant, குழந்தைங்களுக்கான ட்ரெஸ் கலெக்ஷன்ஸு. நீங்கள் போகும்போது எப்படி எடுத்தீங்கன்றதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் இருந்துச்சான்னு சொல்லிட்டு. நீங்கள் தேடின கலெக்ஷன்ஸு ஸ்டாக்கும் வந்து வச்சுருக்காங்க. இந்த நைட்டியுமே வந்து வெயிட்டுக்கு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே தனித்தனியாக வந்து செப்பரேட்டட் ப்ரைஸஸ் எல்லாம் வந்து இல்லை. இதுவுமே வந்து ஃபீடிங் நைட்டிஸ் தான். என்கிட்ட இந்த எக்ஸ்போ கேட்டிங்கன்னா இந்த எக்ஸ்போ வந்து ஒர்த்தான எக்ஸ்போ தான். ரெகுலர் வியர் ட்ரெஸ் நம்ம வந்து வீட்டில் வந்து பசங்க போடுறதுக்கும் சரி, நம்ம வியர் பண்ணுறதுக்கான ட்ரெஸ் கலெக்ஷனுக்கும் சரி, இந்த எக்ஸ்போ ஒர்த்தான எக்ஸ்போ தான்.